சரிண்ணே, கிடா விலை எப்படி இருக்குண்ணா?
கிடா விலை நல்ல விலையாக தான், பரவாயில்லாமல் இருக்குது, நல்ல விலையாக தான் இருக்குது.
அப்படியா?
ஆமாம், வரத்து ஆமாம், எல்லாம் இப்போ ஒரு 5 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்கோம்.
வரத்து ஜாஸ்தியா?
ஆமாம், நல்ல வியாபாரம்.
நல்ல வியாபாரம், வியாபாரி மகிழ்ச்சியா?
ஆமாம், இந்த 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 வருங்க, அந்த அங்கே வாங்கியிருக்க ஒரு 10 கிடாயி, ஒரு கிடா 16,000 ரூபா.
ஆ சரி. ஆ ஆ
இன்னும் 10 கிடா வாங்கியிருக்கேன். மறுபடியும் இன்னொரு ஒரு குறாலா ஒரு 10 குட்டி, அது 10 ரூபா ரேட்டுக்கு வாங்கியிருக்கேன். 2 லட்ச ரூபாய்க்கு நானே வாங்கியிருக்கேன்.
சரி.
இன்னும் 8,000 இருக்குது. 8,000த்தில் ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு வாங்குவேன்.
எட்டயபுரம்.
கடை பிடிக்கிறேன். உன் மனசு திருப்தி இருக்குந்தா நான் அப்படி ஆளுங்க. நம்மளும் பணத்தை கொண்டு நம்ம வாங்கி நம்ம இந்த மாதிரி அதெல்லாம் பணப்பழக்கத்திலேயே கடந்து ஊறி போனவங்கன்னு. வீடியோ எடுங்களேன், ரொம்ப ஆசைப்படுறோம். எங்களுக்கு விருதுநகர் மாவட்டம் அந்த ஏரியாவுக்கு அங்கிட்டு திருச்சுழி நரிக்குடி தெரியுமா? நிறைய ராமநாதபுரம் மாவட்டம் பார்டரை ஒட்டி இருக்கா. ஆமா, கிடா போட்டுறாங்க, ஏற்றிட்டு வந்துக்கிறான், பணம் தர்றதா போட்டு விடுறேன். அந்த ஏரியாவில் இதில் கசி கடை இங்கெல்லாம் அப்படி வளர்ப்பாங்க. ஆட்டுக்கடா தான் வேப்பந்தெல்லாம் பயங்கரமாக திங்கும். அது சொல்லுவார் நம்மளுக்கு கசி கசி அது வேப்பந்தெல்லாம் நம்பர் 1 திங்கும் அங்கிட்டாட்டு ஏரியா.
அண்ணா எவ்வளோக்கு வாங்கினியா?
அது வாங்கியிருக்கு 27 ரூபா கொடுக்கலாம்.
25,000மா?
27,000 வாங்கிருக்கோம், கொடுங்க.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
வாங்கிடலாம், வாங்கிடலாம்.
ஆ ஆ ரேட்டு கூட இருக்கா?
இல்லை, ரேட்டு கூட தானே.
ஆ உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரிடலாம் ஒரு 50 கிலோ இருக்கும்.
ஆ 50 கிலோ.
50 கிலோ இருக்கும்.
கறி கிடைக்காண்ணா? ஆ
நல்லா எடுத்துக்கோங்க.
அண்ணா ரெண்டு கிடா எவ்வளோக்கு போச்சு?
ரெண்டு கிடா 22,000.
22,000. அது உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட 30 கிலோ.
30 கிலோ. ரெண்டும் சேர்த்து
ஒரு கிட்டே 30 கிலோ.
ஒரு குட்டி 30 கிலோ. சரி, 11,000 ரூபாய்க்கு போயிருக்கா? ஒரு குட்டி 11,000. சரி, நல்லா நாட்டு கிடாவாண்ணா?
நல்லா பொட்டு கிடாய்.
ஆ சரி.
செட்டிமரா
தூரம் எடுக்கையா
நல்லா தெளிவா எடுங்க அவரை.
தட்டி போட்டானே.
கொண்டாங்க. இதை ஒண்ணு வாங்கி போடும். உயிரோட 70 கிலோ இருக்கியா?
உயிரோடையா?
உயிரோட விலை அவரு சொல்லுதாரு 40 ரூபா சொல்லுதாரு.
விலை என்ன சொல்லுவாரு? ஏ பட்டணே, ஏ பட்டணே, எவ்வளவு?
44,000 சொல்றோம்.
44,000.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
நீ என்ன சொல்ற?
44,000 நான் தான்
அவளுங்க பட்டணம் நீங்க.
அவரை நான்
என்ன அவர்
ஏய், என்னைய அவர் கூட்டுற சொல்லி
சொன்னேன். 41,000.
30 ரூபா கொடுப்போம் ஐயா.
ஒரே அடி 30,000 தான். ஏ மாமா,
30,000 தான் போட்டோம்.
இல்ல அதுக்கெல்லாம் இல்ல, அது மேல கிடக்கு.
ஏ போட்டோம் எனக்கு
நான் பேசிக்கிட்டு இருப்பா
இல்ல அதெல்லாம் மேல கிடக்கு.
30 கிலோ இருந்தா 30,000 சரியா போச்சு.
பட்டணங்கிட்ட. நான் பேசிக்கிட்டு முடியும். மரிய கட்டுவே
முடிங்க.
ஆமா கட்டிடுவோம்.
இல்ல அதுக்கெல்லாம் இல்ல, அது மேல மாதிரி கிடக்கு.
ஏன் நான் பேசிக்கிட்டப்பா பட்டணங்கிட்ட.
கூப்பிடியா பேசி முடிச்சாச்சு அப்படியே
பேசிக்கிட்டீங்க, விலை அது காணாது.
நான் என்ன சொல்லி விட்டாரு
காணாது.
முட்டை மாதிரி
உங்ககிட்ட? என்ன சொல்லி விட்டாரு? என்னை தான் கூப்பிட்டாரு.
ஆமா 30 ரூபா தான்.
மாதிரி என்ன கேட்டுங்க, நான் பேசிக்கிடும்.
கூட்டிங்க எடுக்கிற மட்டும் முன்ன பண்ண வந்தீங்க.
ஏன் முதல்ல கேட்டார்ல அந்த அண்ணன் வந்து மரிய கேட்காரு, கூட்டு வந்தாரு, முருகனை கூட்டு வந்து கேட்காருன்னு சொல்லுங்க. மரியை நம்ம கொண்டு போயிருவோம்.
கொண்டு போங்க.
நம்ம எங்களுக்கு
விளைஞ்ச மாதிரி தானே.
இளஞ்ச மாதிரி தானே, காமாரி தானே.
30 ரூபாய்க்கு மேலே வந்துட்டு போகுது. என்னண்ணே
என்ன பல்லு எத்தனை?
பல்லு 8 பல்லு,
அப்படியா?
பல்லு 8 பல்லு ஆயிட்டு
8 பல்லு.
ஆ
அது 40,000 சொல்லுதாப்புல,
ஆ
நாங்க 30,000த்துக்கு கேட்கோம்.
30,000 கேட்டாச்சு.
நீங்கள் வியாபாரி இல்லைண்ணா?
ஆமா வியாபாரி தான்.
ஆமா,
உங்களுக்குன்னு ஒரு ரேட்டு உண்டு இல்லைண்ணா?
இது விளைஞ்ச கடாயில விற்கா இல்லை, கறி வேவணும்ல.
எங்களுக்குன்னு ரேட் இருக்க போய் தான் 30,000.
ஓ சரி சரி.
அது பொங்கல் டைம் ஒண்ணு.
ஆ சரி சரி.
இல்லைனாக்கி விற்காது இந்த கறி.
இல்லைன்னா 20,000த்துக்கு கேட்போம்.
இது வந்து கறிக்கு விற்காது, இது வந்து கல்யாண வீட்டுக்கு தான் ஆகும். பொங்களுக்கு விற்கல, 1 கிலோ 2 கிலோ விற்கல, கறி வேவணும்ல.
கடைக்கு அறுக்க முடியல, வேவாதுல்ல
ஆ
நீங்கள் வாங்கி கொடுத்து மாட்டிடக்கூடாதோ?
ஆ மாதிரி நாளைக்கு வாரி கறி வாங்க வர மாட்டாங்கல்ல, கறி வேவலைன்னு சொல்லி.
ஆ ஆ
இதுக்கு ஒரு சிலிண்டர் வேணும் வேவதுக்கு.
சரி சரி.
இப்போ அதுக்கு 1500.
பட்டணம் தானே.
ஆமாம்.
அப்படியே என்னைய கூட்டு வர சொன்னார்ல, கூட்டு வாங்க நீங்க.
கிடா எவ்வளோக்கு முடிஞ்சு? எவ்வளோண்ணா? 19. 19,000. அது உயிரிடம் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
உயிரிட ஒரு 20 இருக்கலாம்.
ஆ,
25 27 கிலோ.
அப்படியா? சரி, எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது நடுவாகும்.
நடுக்குளம், ஸ்ரீவைகுண்டம் பக்கம்.
இங்கே நாங்களே டோல்கேட் பக்கம்.
ஆ சரி. அண்ணே, விலை எப்படி இருக்குண்ணா?
விலை பரவாயில்ல, சுமார் தான்.
ஆ. ஏன்னா 3 கிடா கொடுத்துருக்கியா?
ஆமா, 3 கிடா கொடுத்துட்டேன்.
அப்படியா? எத்தனை கிடா கொண்டு வந்தியா?
கொண்டு வந்தது 10 20 கொண்டு வந்தோம்.
எத்தனை வியாபாரம் ஆயிருக்கு?
எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. இந்த 2 தான் இருக்கு.
அப்படியா? அது ஒரு கிடா உயிரிடா எவ்வளோ இருக்குண்ணா?
ஈரடை வந்து 40 கிலோக்கு மேலே இருக்கு.
ஆ சரி, நாட்டு கிடா எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
விலை நான் 19,000 கொடுத்தேன்.
19,000. விலை கூட இருக்கா குறைய இருக்காண்ணா?
கூட தான் இன்னைக்கு.
கூட தான். வியாபாரிக்கு லாபமா?
வியாபாரிக்கு லாபம் எங்க இருக்கா? வாங்குறதும் கூட தானே வாங்க வேண்டியிருக்கு.
ஓ, நீங்கள் எடுக்கிறதே விலை கூட தான் எடுப்பீங்க, அதனால கூட கொடுத்தா ஆகணும்.
விலை கூட தான், கூட தான் இருக்கு. கண்டிப்பா செலவே 500 ரூபா வந்துடுது இல்ல, ஒரு குட்டிக்கு 500 செலவாயிரும்.
அப்படி தானே? சரி. ஆ, காற்று இருக்கிற நேரமும் கூட, அப்படி தானே? அதனால செலவும் கூடும். ஓ, எவ்வளோண்ணா?
27.
27,000 ஒரு கிடா.
27,000 ஒரு கிடாய்.
ஆ, அது உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரடைக்குன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு 40 கிலோ வரும்.
40 கிலோ. பொங்கலுக்குன்னு விலை கூட இருக்காண்ணா?
பொங்கல் விலை கொடுத்தாச்சு.
கூட தான். சரி, வியாபாரி நிறைய வந்துட்டாங்களா?
ஏகப்பட்ட வியாபாரி.
வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
வியாபாரம் போகுது, அவன் நல்லா பொருசா விற்கும் இல்லையா, நல்லா விற்கும்.
அப்படியா? சரி, வியாபாரிக்கு நல்ல வியாபாரம் தான். சரி.
எத்தனை கிடா வாங்கியிருக்கியா?
இது 15 கிடக்கு.
இப்போ எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
கலாக்காடு. கலாக்காடு.
களக்காடு. கறி கடைக்காண்ணா?
கறி கடை.
ஒரு உயிரெடை எவ்வளோ இருக்குண்ணா?
இப்போ 40 கிலோ இருக்கும்.
40 கிலோ. ஒரு கிடா எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
17.
17,000. விலை கூட தான்ண்ணா.
இன்னும் கூட.
ஆனால் பல்லு எத்தனைண்ணா?
பல் ரெண்டு பல்லு தான்.
2 பல்லு. கறி டேஸ்ட்டாக இருக்குமா?
நல்லாயிருக்கும்.
அதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம்.
சரி சரி. கட்டுப்படி ஆகுமாண்ணா?
கட்டுப்படியாக என்ன செய்ய நினைத்தோம்னா கடை வச்சுருக்கோம்ல.
ஆமாம், நல்ல கறியாக கொடுக்கணும்.
ஆமாம்.
ஓ சரி. ஒரு கிடா 17,000க்கு முடிச்சிது.
ஆமாம்.
40 ரூபா தான்.
அண்ணா பெரிய கிடாவாக இருக்கு.
ஆமாம்,
எத்தனை பல்லுண்ணா?
6 பள்ளி.
உயிரெடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரிட எப்படியும் ஒரு 70 கிலோ தாண்டி இருக்கும்.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
நான் ஒரு 40 ரூபா சொல்லுதேன்.
40,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், சாத்தாங்குளம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? சாத்தாங்குளம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
6379354055.
இந்த மாதிரி பெரிய கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம். 2 கடை இருக்கு நம்மகிட்ட.
ஆ சரி சரி.
ஜம்முன் இருக்கு 2 கடை உங்களுக்கு.
ஆ ஆ 2 கிடா வாங்கியிருக்கியா?
ஆமாம், ரெண்டு தான்.
உங்களுக்கா?
பொங்கலுக்கு தான்.
எந்த ஊருக்குண்ணா?
முக்கூடல்.
முக்கூடல் வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம்,
2 கிடா எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
இது 36.
36,000. விலை கூட தான் இருக்கா?
ஆமாம், இன்னைக்கு விலை கூட.
ஆமாம். இது உயிரெடை எவ்வளோ இருக்குண்ணா? உயிரெடை.
எடையா?
ஆ
எடை என்ன, இது 15 30 கிலோ 35 கிலோ கிட்ட தான் வரும்.
ஆ சரி சரி. வீட்டுக்கு அறுக்கவா கிடைக்கா?
கடைக்கு.
கிடைக்கு. சரி, நல்ல கிடாவா கொடுக்கணுமா?
ஆமாம், நாயாக தானே கொடுக்கணும். யாரும் ஆடு கொடுத்தா வாங்க மாட்டாங்களா?
ஆமாம் சரி.
ஆடு இருந்து இவ்வளவு நேரம் ஆடு ஒண்ணுமே கிடைக்கவே இல்லை.
ஆ,
சந்தை பயங்கர டிமாண்ட்ல ஓடிட்டு இருக்கு.
விலை எப்படி இருக்குண்ணா?
விலை ரொம்ப பயங்கரமா இருக்கு. காலையில இருந்து தேட ஆரம்பிச்சோம், ஆடு போறதுக்கு கிடைக்கவே இல்லை. நாங்க சந்தை முழுக்க தேடிட்டோம்.
ஆ
காலையில 5:30 மணில இருந்து இப்போ வரைக்கும் தேடுதோம்.
ஆ, ஏண்ணா
இன்ன வரைக்கும் ஆடு வாங்கவே இல்லை. குட்டி பயங்கர தட்டுப்பாடா ஓடிட்டு இருக்கு.
மணி 9 ஆச்சியா?
இன்னும் ஆடு வாங்கல சார்.
அப்படியா?
ஆமா, விலை கூட இருக்கு, ஆடும் கிடைக்கல எங்களுக்கு.
விலை கூட இருக்கா? ஆ ஆ சரி.
ஆடு வாங்காம தான் இப்போ வெறுங்கையோட தான் வீட்டுக்கு போறோம். பொங்கலுக்கு ஆடு வாங்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசையோட வந்தோம்.
ஆ, எங்கேருந்து வந்தீங்கண்ணா?
இப்போ ஆடு வாங்காம தான் சும்மா தான் போறோம். நாங்கள் பாளையங்கோட்டை கோட்டூர்ல இருந்து வரோம்.
ஓகே.
மாமா கண்ணு தெரியாது
2000 ரூபா சேர்த்து கொடு.
மாமா. இல்ல 2000 தான் 5000 இவங்க கிடக்குறாங்க. நீ வார்த்தை, நீ இந்த கடாய் நீ வாக்க முடியாது.
போட்டு போட்டுருக்கா.
40 கிலோ இருக்குல்ல.
35,000 போட்டோம். 35,000. ஆ
மதிச்சிருக்கேன், 15,000த்துக்கு மதிச்சிருக்கேன்.
சரி, 35,000 தான் போட்டு. இடம் இருக்குப்பா மாதிரி.
மாமா ஏன் மதிக்கல வாக்கியம்ல சொல்லுதை கேட்டு இங்க பாருங்க மாமா.
வாய் பேசாதீங்க, கேமரா எடுக்க.
நான் சொல்லுதை கேட்டுடுங்க. இவன் என் கதையை கேளுங்க. இவன் இந்த இவன் பாத்துக்கிட்டு இருந்தா அவன் நம்ம மாமா வந்து 30,000 நாள் இந்த 30,000 பேர்ல கடவை கண்டு நீ கேட்க வா கடவை யாரும் நடக்காத போய்
அவர் இப்படிதான் அவர் இப்படிதான் கை காமிச்சாரு, எனக்கு தெரியாது. நான் ஒரு மதிப்பு வச்சேன்.
எவ்வளவு அவள் நினப்பு நான் நம்மளும் அடிச்சிடுவோம் நினப்பு.
விலைவாசி ரொம்ப கூடுதுட்டாங்க, பயங்கர விலைவாசி.
பயங்கர
1200 ரூபா 1500 ரூபாய்க்கு கறி வித்தாலும் வெள்ளாட்டங்கடா இல்லை, செம்பருங்கடா இல்லை, ஆடு தட்டுப்பாடு ரொம்ப.
சரி வெள்ளடங்கடாய் தான் கட்டேன்.
ஐயா வாங்க.
கையில முடியா எவ்வளோ இருக்கு?
நீ காய்கறி
ஏழை வாய் பேசாதீங்க.
எப்படி சாப்பிட மாமா?
ஐயோ, வியாபாரம் தானே இதுல என்ன
உறங்குனா எப்படி சாப்பிட முடியும்? இங்க 1000 கிலோ 1/2 கிலோ மாமா.
எவ்வளோ எத்தனை விலை கேட்க
41 ரூபா சொன்னேன்.
வேணுமாண்ணே?
ஒரு ரூபா நேரத்தில் கை வச்சு வரேன். பல் போடலன்னே இப்பதான் ஒவ்வொரு பல்லு விழுந்திருக்கு மாமா.
கொடுங்க.
இந்த கிடாய் வேற மாதிரி இருக்கு. இந்த ஒரு கிடாய் 21 ரூபாய் கிடக்க முடியாது.
கடன் கடப்புல எந்த ஊர்ல இப்ப எவன் நிக்கான்? லேட்டா வந்து ஊருக்கு போயிருக்கான்.
ரெண்டு கிட்ட கதையில இருக்க மாமா. இதை வந்து வேலைக்கு போயிடலாம்.
கொண்டாங்க,
இல்ல ஆமா வாங்க மாட்டேன், பிடிக்க மாட்டேன். எனக்கு 500 அடுத்த யாரும் உங்க கையில எத்தனை பிடிச்சி வந்துருக்கேன் அதை பார்க்கணும். எத்தனை நாள் தந்துட்டு போயிருப்பேன் உங்களுக்கு? 500 ரூபா கிடைச்சா கையில மாமா எத்தனை நாள் தூக்கி போட்டு போயிருப்பேன்.
நெருக்கி விடு, ரெண்டும் ஒன்றா விடு, ஒரே ஜாயிண்ட் விடு.
மாமா இது குறைஞ்ச கிடையாது மாமா. இதுவும் 15 கிலோ கிடையாது மாமா. இது 15 கிலோ இருக்குமா மாமா? 22 கிலோ இருக்காதா? 40 கிலோ இறைச்சி இருக்குமா இருக்காதா மாமா? அவங்க ஏன் கிடைக்கும் அவ்வளோ வித்தியாசம் சொல்லாம
ஏற்றி விடுண்ணே.
போட்டு கொஞ்சம்
<laughs> இல்ல இல்ல மாமா, அவ்வளவு சந்தோஷமா சொல்ல முடியும். உடனே அவரும் நினைச்சா அடுத்து பாரு. ஓட்டு விடுனே. அவள் எத்தனை ரூபாய் கேட்டாலும் விடியாலும் அவள் தான் 36 ரூபாய் விடியாது கிடக்கு. கேட்டு அவள் மாமா கமிக்க வேண்டிய இது அங்கே மடிச்சுட்டு அடக்கிய
எனக்கு தர மாட்டீங்களா? சரி, அப்ப விடுங்க. இது நல்லது காண முடியா?
மாமாக்கு மாமாக்கு அடிச்சுட்டு பாருங்க.
இது நல்லது காண முடியா?
மாமா எனக்கு அது கலந்து
அவர் கேட்காரு,
42 கிலோ
அப்படி அப்படி பேசக்கூடாது.
இந்த கடையில
சரி, அப்பாண்ட விட்டுரு. இது என்னமோ கிட்ட கொண்டு நெருக்கி விட்டு அவர் கேட்காரு.
ரைட் கிட்ட நான் மாமா மாட்டேன்.
இது பேச்சு வசம் நம்மள பேசிய நான் என்னைக்கு மனுஷன்
எவரு கேக்கு ஏங்க நான் உங்ககிட்ட பேச்சு 40,000 உடனே உண்மையை சொல்லிட்டேன்.
அப்படிதான் பேச.
சரி விலை யார்ட்டு சொன்னா 46,000 தான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கி. நான் மற்றவங்க சொல்ல சொல்லுறேன் உங்ககிட்ட. எத்தனை நாளா மாமாட்ட நீங்களும் 500 பார்த்துட்டு நானும் உங்கள்கிட்ட 500 பார்த்துருப்பேன். இந்த கடையில கேட்கக்கூடாது.
அண்ணா
36,000 அவங்க இருக்கோம், 37,000 இப்போ
அண்ணா ரெண்டு கிடா எவ்வளோக்கு முடிஞ்சு?
என்ன 37,000 37,000
ரெண்டு கிடா எவ்வளோ? 37,000. உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட ரெண்டு கடாய் 80 கிலோ இருக்கும்.
80 கிலோ. அவங்களுக்கு லாபமாக வாங்கினவங்களுக்கு.
லாபம் தானே, 850 ரூபா கறி வாங்கிட்டு போறாங்க.
ஆ சரி சரி கடைனால கொடுத்துட்டீங்களா? அண்ணா இது எத்தனை பல்லுண்ணா? பல்லு சேர்ந்துட்டு. உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா? 60 கிலோ. எவ்வளோ சொல்கிறேண்ணா கிடா? 35,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? தூத்துக்குடியிலேருந்து. நல்ல பெரிய கிடா, 35,000 அப்படி தானே. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா? 32 33 கொடுத்துருவீங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
9002556.
இந்த மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கலாண்ணா? வந்தால் வாங்கிடலாம்.
6 கோடி 7 கோடி எட்டாயிரத்துல 80 கோடி.
எவ்வளோ கிடா கொண்டு வந்தீங்க?
கிடா 40 கொண்டு வந்தோம்.
40. எவ்வளோ வியாபாரம் ஆயிருக்கு?
30 ஆயிரம்.
இன்னைக்கு ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
இது ரேட்டு சௌரியம் தான்.
சரி, 10 கிடா திருப்பி கொண்டு போறீங்களா?
ஆமாம், நடக்கலாம்.
ஒரு கிடா எவ்வளோ விழுதுண்ணா?
14 ரோடு.
14,000. உயிரிடா எவ்வளோ இருக்கும்?
ஈரடை 20 கிலோ இருக்கும்.
25 கிலோ. 14,000.